இனிய நண்பர், முன்னாள் அமைச்சர், முன்னாள் தமிழக சட்டமன்றத்தினுடைய பேரவைத் தலைவர், ஸ்பீக்கர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் என்னுடைய வளர்ப்பு மகன் மாதிரி நான் கருதுகின்ற என்னுடைய மிகுந்த பாசத்திற்குரிய ஜெயக்குமார் அவர்கள், எனக்கும் அவருக்கும் இருக்க பாசம் நான் உயிருடன் இருக்கிற வரையில் அது இருக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நண்பர் பல்வேறு கட்டங்களிலே எனக்கும் உதவி செய்தார்கள். புரட்சி தலைவர் மறுபிறவி எடுத்த வரலாறு என்ற ஒரு நூல் தமிழிலே நான் எழுதினேன். அந்த நூலை வெளியிட்டது சில ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய அருமை ஜெயக்குமார் அவர்கள். எத்தனை பேருக்கு இது தெரியும் என்று தெரியாது. புரட்சி தலைவர், அதற்கு பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பாசத்தை பெற்றவர்கள். வார்த்தைகளை ஜெயக்குமார் பேசும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அரசியலில் எவ்வளவோ மனிதர்களை நான் சந்தித்திருந்தாலும் பட்டம் பெற்ற பின்பு புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களை சந்தித்துவிட்டு, அதன் பிறகு இதய புரட்சி தலைவி அம்மா அவர்களை சந்தித்துவிட்டு, நான் சந்தித்த அன்றைய காலகட்டத்தில் ஒரே அமைச்சர் அண்ணன் Dr HV Hande, எனக்கு தந்தையாக இருக்கின்ற அண்ணன் அவர்களை தான் நிச்சயமாக நான் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டும். என் வாழ்நாளில் நான் மறக்க முடியாத அளவிற்கு யாருமே என் மீது அவ்வளவு பாசம் காட்டியதில்லை. அந்த அளவு அந்த காலகட்டத்தில் வந்து என் மீது ஒரு மகன் போல என் மீது பாசம் காட்டி என்னை அரசியலிலே வளர்த்து விட்டவர் அருமை அண்ணன் அவர்கள். ஆண்டு என்று சொல்வார்கள், 100 ஆண்டு அடுத்த வருஷமே 100 முடிஞ்சிடும். ஆனா அதற்கு மேலும் 150 ஆண்டுகள் அவர் வாழ வேண்டும் என்றுதான் எல்லோருடைய விருப்பமும் கூட. முதன் முதல்ல நான் வந்து நம்முடைய கழகத்தில் புரட்சி தலைவர் தலைமையில் சேர்ந்த பிறகு ஒரு அமைச்சர் கார்ல போனேன்னா அண்ணனுடைய கார்ல தான் நான் வந்து போனேன். இன்னைக்கு பல படங்கள், வெள்ளை ரோஜாலாம் மறக்க முடியாது. உடனே ஷோ அண்ணன் உடனே வாப்பான்னு கூப்பிட்டுட்டு போயிட்டு நான் படம்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு அவர் சொல்லுவார், பத்திரமா வந்து வீட்டுல போய் விடுன்னு சொல்லி ஒரு